தொண்டாமுத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் அனுமதியின்றி செயல்பட்டு வந்த செங்கல் சூளை சீல் வைக்கப்பட்ட நிலையில் அதன் உரிமையாளர்கள் மீது 5 பிரிவில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கோவை தொண்டாமுத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளான குப்பனூர், கரடிமடை, வண்டிக்காரனூர், தேவராயபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் சட்டவிரோதமாக செங்கல் சூளை செயல்பட்டு வருகிறது. இதனை அறிந்த அதிகாரிகள் ஏற்கனவே செங்கல் சூளைக்கு சீல் வைத்துள்ளனர். இந்நிலையில் மீண்டும் இரவு நேரங்களில் சட்டவிரோதமாக செங்கல் சூளை செயல்பட்டு வருவதாக உரிமையாளர்களான KSR, SVD, SPB உள்ளிட்ட இவர்கள் மீது 5 பிரிவுகளின் கீழ் தொண்டாமுத்தூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். மேலும் இரவு நேரங்களில் சட்டவிரோதமாக மணல் கடத்தி ஈடுபடும் நபர்களை பிடிக்க பேரூர் வட்டாட்சியர் தலைமையில் 10 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. கடந்த 4 நாட்களுக்கு முன்பாக கோவை மாவட்ட ஆட்சியர் கிராவல் மண் கடத்தல் உள்ளிட்ட புகாரின் அடிப்படையில் திடீர் ஆய்வு செய்தார். அதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சட்டவிரோதமாக இயங்கி வந்த செங்கல் சூளைக்கு ஏற்கனவே சீல் வைக்கப்பட்ட நிலையில் தற்போது அதை நடத்தி வந்த உரிமையாளர்கள் மீதும் தற்போது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.